மேட்டுப்பாளையம் அருகே தென் திருமலை ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி ஆலயத்தில் வருடாந்திர பிரமோற்சவத்தை முன்னிட்டு தேர் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. மேட்டுப்பாளையம் அருகே தென் திருமலை ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி ஆலயத்தில் வருடாந்திர பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் தென் திருமலை ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சுவாமி ஆலயத்தில் புரட்டாசி பிரம்மோற்சவ தேர் திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கல பங்கேற்று தேரினை வடம் பிடித்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேட்டுப்பாளையம் அருகே உள்ள தென் திருப்பதி என போற்றப்படும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா வாரி ஆலயத்தில் வருடாந்திர பிரம்மோற்சவம் கடந்த முப்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அன்று முதல் தொடர்ந்து தினசரி வெங்கடேஸ்வர பெருமாள் ஸ்ரீ பெரிய சேஷ வாகனம், சின்ன சேஷ வாகனம், கருட வாகனம், சிம்ம வாகனம், அனுமந்த வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வந்தார். இந்த நிலையில் பிரம்மோற்சவ நிகழ்ச்சியின் முக்கிய நிகழ்வான திருத்தேர் வைபவம் இன்று காலை நடைபெற்றது. மலையப்ப சுவாமி ஸ்ரீ தேவி பூதேவி வலம் வரும் தெரும் தேரோட்டம் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. காலையில் மலையப்ப சுவாமி சுவாமி திரு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் எழுந்தருளினார். இதையடுத்து மேளதாளம் முழங்க, வேத விற்பனர்கள் மந்திரங்கள் முழங்க, திருத்தேரினை கோவிந்தா கோவிந்தா என பக்தி கோஷங்கள் முழக்க ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருத்தேரினை வடம் பிடித்து இழுத்தனர். திருத்தேரானது நான்கு மட வீதிகளில் வலம் வந்து கோயிலைச் சுற்றி மீண்டும் நிலையை வந்து அடைந்தது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி பெருமாளின் அருள் பெற்று தரிசனம் செய்தனர்.